இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மியாசாகி மாம்பழம். இதுதான் வந்து உலகிலே மிக விலை உயர்ந்த மாம்பழம் என்று கூறப்படுது. இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா ஜப்பானில் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே, ஒரு கிலோ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகுது அப்படின்றாங்க. இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிகிட்ட வந்து ட்ரெயினில் வரும்போது, அறிமுகமே இல்லாத விவசாயிகிட்ட ட்ரெயினில் வரும்போது ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாராம். என் ஃபேமிலி இப்படி இருக்குது, என்னோடய குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்குது, விவசாயத்தில் வருமானம் இல்லை அப்படின்னு. உடனே அந்த விவசாயி ஒரு பத்து மாங்கன்று கொடுத்து இந்த மாங்கண்டை வளங்க அப்படின்னு சொன்னாராம். அவருக்கு அது என்ன மாங்கன்றுன்னு தெரியாமல் தான் வளர்த்தாரு. பார்த்தா அப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அது காய்ப்புக்கு வந்துச்சு. சாப்பிட்டுட்டு அவ்வளோ ருசியாக இருந்துச்சாம். அப்புறம் அந்த மாங்கன்று என்னென்னு பார்க்கும்போது அப்புறம் இதுன்னு தெரியும் பின்னாடி. அந்த மாமரத்துக்கு நாலு நாய் ரெண்டு காவலாளி போட்டு பாதுகாத்தாங்களாம் அந்த மாம்பழத்தை அப்படின்னு இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரில் வந்துச்சு. அந்த மாமரம் தான் அந்த மாமரம். கொழுந்தா வர போகும்போது இந்த சிவப்பு கலரில் இருக்கும். மாம்பழமுமே பார்த்திங்கன்னா அதே கலரில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்துக்கள் கம்மியாக இருக்கும். உள்ள மாம்பழத்தில் நார் கம்மியாக இருக்கும். சாறு பழச்சாறுகள் அதிகமாக இருக்கும். இந்த மாம்பழம் எப்படி விலை அதிகமோ அதே மாதிரி தான் அந்த கன்றோட விலையும் அதிகம். நான் இப்போ வச்சு ஒரு மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான்.